Hello everyone, welcome to Divine Light Tarot channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த வாரத்துக்கான வீக்லி டேரோ ப்ரெடிக்ஷன் தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வாரத்துக்கான பலன் என்னன்னு டேரோ கார்டு மூலமாக இப்போ நாம் பார்க்கலாம். நேத்தே நம்ம சேனலில் நவம்பர் மாதம் 9ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வீக்லி ப்ரெடிக்ஷன் ராசி பலனோட அடிப்படையில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணலைன்னா செக் பண்ணி பாருங்க. அது ராசி பலனை பேஸ் பண்ணி இருக்கிறனால எல்லாருக்கும் ராசி தெரியாது. அதனால உங்களுடைய பெயரோட முதல் எழுத்தை பேஸ் பண்ணி இந்த வீக்லி ப்ரெடிக்ஷனை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் செட் 1, செட் 2, செட் 3ன்னு சொல்லி 3 ஆல்பபெட்ஸை கொடுத்துருக்கேன். அதாவது 3 ஆல்பபெட் செட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள் பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் எந்த செட்டில் வருதோ அந்த செட்டுக்கான ரீடிங்கை நீங்கள் பாருங்க. சரி, உங்களுக்கு எந்த செட்டுன்னு சொல்லி செலக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ செட் 1க்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்னன்னு இப்போ நாம பார்க்கலாம். செட் 1 செலக்ட் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸில் செட் 1ன்னு சொல்லி டைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. முதல்ல நாம கார்டை ஷஃபில் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, செட் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு என்ன கார்ட்ஸ் வந்திருக்குன்னு இப்போ நாம பார்க்கலாம். ஓகே, செட் 1க்கான கார்ட்ஸை பார்க்கும்போது இந்த வாரத்தோட ஆரம்பத்தில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம்னே சொல்லலாம். ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுன்னா எந்த வேலையும் செய்யாமல் நான் உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லலை. இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசளவில் நிறைய குழப்பம், பயம் இது எல்லாமே இருக்கு. அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கும் போது அவசரமாக முடிவெடுக்காம கொஞ்சம் பொறுமையா நிதானமா முடிவெடுங்க. உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படக்கூடிய இடத்துல தயங்காம மற்றவங்க கிட்ட கைடன்ஸ் கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏஞ்சல்ஸ், உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நீங்க கைடன்ஸ் கேட்கலாம். எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடியும் நிதானமா செய்யுங்க.
இப்படி நிதானத்தை நீங்க கடைப்பிடிச்சீங்கன்னா அடுத்தடுத்து இந்த வாரம் உங்களுக்கான வேலைகள் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு சாதகமா நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சில சமயங்கள்ல நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கூட ஏற்படலாம். இந்த கார்டும் நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம், வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. எந்த நேரத்துல பேசுறோம், எந்த இடத்துல பேசுறோம், யார்கிட்ட பேசுறோம், என்ன வார்த்தையை நாம பேசுறோங்கிறத கவனிச்சு பேசுறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு முடிவையும் நிதானமா எடுக்கிறது நல்லது. இந்த வாரம் நீங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒன்ன பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது பணம் சார்ந்த விஷயம். அதாவது பணத்தை பத்தின பயம், கவலை. அப்படி இல்லைன்னா பணத்தையே கூட நீங்க செலவு பண்ணாம பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்படி எதை பிடிச்சு வச்சிருக்கீங்களோ அதை ரிலீஸ் பண்ணுங்க. இதை தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாரம் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போச்சுன்னு சொல்லி ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு யோசிக்க கூட மாட்டேங்கிறீங்க. நான் உங்களை யோசிச்சு முடிவெடுக்க சொல்றேன். ஆனா உங்க மனநிலை என்னவோ எந்த முடிவையும் எடுக்காம பேசாம போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதையுமே நீங்க கவனிக்கிறது கிடையாது. யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நீங்க கவனிக்காம உட்கார்ந்துருக்கிறீங்க. இது ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதே உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த வாரம் ஃபுல்லாவே தினமும் காலையில எந்திரிக்கும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றிய சொல்லுங்க. என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் நன்றிய சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம இப்ப மூச்சு விடக்கூடியதே நமக்கு கிடைச்ச கிஃப்ட்னு தான் சொல்லணும். நாம உயிரோட இருக்கிறோங்கிறதுக்கு அர்த்தமே அந்த மூச்சு தான். எத்தனை பேரு அந்த மூச்சை நினைச்சு அதுக்கு நாம நன்றிய சொல்லியிருப்போம். அதே மாதிரி நாம இன்னைக்கு கை கால் சுகத்தோட நடமாடிக்கிட்டு இருக்கோம். இப்படி பல விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு. நிறைய பேர்கிட்ட இதெல்லாம் இல்லை. அதை புரிஞ்சு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நன்றிய சொன்னீங்கன்னா வாழ்க்கையில இந்த மாதிரி வெறுப்பு உங்களுக்கு வராது. வெறுப்பு இல்லைன்னா பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுன்னு சொல்லி உங்களால புரிஞ்சுக்க முடியும். திரும்ப திரும்ப நான் உங்க கார்டில் பார்க்கக்கூடிய விஷயம் மனசோர்வு, குழப்பம், பயம், இதை தான் பார்க்குறேன். அதனால இதை ரிலீஸ் பண்ணுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க ரிசீவ் பண்ணணும்னா உங்க மனசை அமைதியா வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி கிராட்டிடியூட் பண்ணுங்க. காலையில எந்திரிச்ச உடனே உங்களுக்கு இப்படி நன்றி சொல்றதுக்கு டைம் இல்லைன்னு சொன்னா கூட நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த நாள்ல இந்த விஷயமெல்லாம் எனக்கு நடந்ததுன்னு சொல்லி யூனிவர்ஸ் கிட்டயோ உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ உங்க குலதெய்வத்துக்கிட்டயோ நீங்க நன்றிய சொல்லுங்க. நன்றி சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்.
செட் 1 செலக்ட் பண்ணவங்கன்னு மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே நாம் நன்றி சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கை அற்புதமான முறையில் மாறும். இதை அனுபவிச்சு பார்க்கும்போது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த வாரம் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஃபைனல் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ரொம்ப எமோஷ்னலாக அன்பேலன்ஸ்டாக இருக்கீங்க. கவலை, பயம், குழப்பம் எல்லாமே மாறி மாறி வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்க மனக்கவலைனால, குழப்பத்தினால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் நீங்க தானே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி சுத்தி உள்ளவங்க கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, சுத்தி உள்ளவங்களால மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை வர்றதா நீங்க நினைக்கிறீங்க. யூனிவர்ஸ் சொல்றாங்க அது அப்படி கிடையாது. உங்க மனசுதான் ஒரு சில பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. அதனால கண்ணை திறந்து பாருங்க. மனசை அமைதியா வச்சுக்கிட்டீங்கன்னாலே எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். நீங்க பார்க்கக்கூடிய பார்வைய மாத்துங்க. உங்களுக்கு நீங்களே விதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள்ல இருந்து வெளியில வாங்க. இதுதான் செட் 1 செலக்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ். சரி, இப்ப செட் 1 செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க இந்த வாரம் ஃபுல்லா யூஸ் பண்ண வேண்டிய அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அஃபர்மேஷனை கமெண்ட் பாக்ஸ்லயும் நீங்க டைப் பண்ணுங்க. I rest, release and rise. The universe clears my path. இதை கமெண்ட் பாக்ஸ்லையும் டைப் பண்ணுங்க. தினமும் இந்த அஃபர்மேஷனை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. எழுதுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் அமைதியான இடத்துல உட்கார்ந்து இந்த அஃபர்மேஷனை உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த வாரம் ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ, உங்க மனசுல இருக்கக்கூடிய லிமிட்டிங் பிலீஃபையும் பயத்தையும் கவலையையும் விடுறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இந்த வீடியோல இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய பலன் நவம்பர் மாசம் 10ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன். இதை இன்ட்ரோல நான் சொல்ல மறந்துட்டேன். சரி, செட் 2வை செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த வாரத்துக்கான பலன் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். செட் 2வை செலக்ட் பண்ணவங்க செட் 2ன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. கார்டை ஷஃபிள் பண்ணிட்டு செட் 2க்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வீக்லி ராசி பலனுக்கான ப்ரெடிக்ஷன் அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டீங்களான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ஓகே, செட் 2வை செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு இப்போ நாம பார்க்கலாம். செட் 2வை செலக்ட் பண்ணவங்கள நிறைய பேர் இந்த வீடியோ தான், அதாவது நம்ம சேனல்ல இந்த வீடியோவை தான் ஃபர்ஸ்ட் வீடியோவாக பார்ப்பீங்க. கரெக்டான எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சொல்றதோட மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட் 2வை செலக்ட் பண்ணவங்க லைஃப்ல நிறைய அடிபட்டு நிறைய பாடம் கற்றுக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்பயுமே ஒரு விரக்தியான மனநிலைமையில தான் நீங்க இருக்கீங்க. என்னை விட்டுருங்கடா சாமி, இதுக்கு மேல என்னால ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க முடியாதுங்கிற மனநிலையில தான் நீங்க இருக்கீங்க. அதே மாதிரி செட் 2ல இருக்கக்கூடிய பர்சன்ஸ் ரொம்பவே ஞானம் பெற்றவர்களா இருப்பீங்க. அடிபட்டு அடிபட்டு அதுல இருந்து நிறைய பாடத்தை நீங்க கத்துக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் உலகம்னு ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும். இந்த கார்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனும் உங்களுக்கு கிடைக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த கார்டு மூலமா சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க பட்ட கஷ்டத்தை எல்லாம் ஞாபகம் வச்சுக்காதீங்க, அது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க. அதுல இருந்து உங்களுக்கு கிடைச்ச பாடத்தை மட்டும் உங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. இதை தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்றாங்க. அடுத்ததா இந்த வாரம் இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பாஸ்ட்ல இருந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் ஆனீங்கன்னா அடுத்தடுத்து சக்சஸ்ஃபுல்லா இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ஒரு சில தடைகள் தாமதங்கள் சின்ன சின்னதா இருக்குங்க, அதெல்லாம் பெரிய அளவுல உங்களை பாதிக்காது. மற்றபடி நீங்க யூனிவர்ஸ் கிட்டயோ உங்க குலதெய்வம் இல்ல இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாவே போகும். அதே மாதிரி நீங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய விஷயம், லேசா எனக்கு இங்க ஈகோ தெரியுதுங்க. அந்த ஈகோவை மட்டும் கொஞ்சம் விட்டுருங்களேன். அதை விட்டுட்டீங்கன்னா உங்க லைஃப் நிச்சயமா ரொம்பவே நல்லா இருக்கும். சூப்பரான கார்டு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட ரொம்ப கேரிங்கோட இருக்கீங்களா, அந்த கேரிங்கே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குங்க. அநேகமா ஒரு சிலர் இதை புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தவங்க கிட்ட நாம காமிக்கக்கூடிய அதீத அக்கறை அன்பும் கூட பிரச்சனைய உறவுகளுக்குள்ள ஏற்படுத்தும். அதனால அதோட லிமிட் என்னன்னு தெரிஞ்சு நடந்துக்கோங்க. அக்கறையும் பாசமும் அளவோட இருந்தாதானே நல்லது.
நீங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய விஷயங்களை ரிலீஸ் பண்ணிட்டு யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் ஆயிட்டு அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈகோவை விட்டீங்கன்னா உங்க மனசுல ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷமே உங்களுக்கான பெயரையும் புகழையும் இந்த வாரம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒரு சின்ன குழந்தையோட மனசு எந்த அளவு சந்தோஷமா துள்ளலா இருக்கும், அந்த மாதிரி சந்தோஷத்தையும் மன துள்ளலையும் உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. வெற்றி உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். ஃபைனலா யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ், இந்த கார்டை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா இந்த செட் 2வை பார்க்குறவங்க நிறைய பேர் சிவ பக்தர்களாவோ அப்படி இல்லைன்னா முருக பக்தர்களாவோ இருப்பீங்க. கரெக்டான எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கார்டு வந்திருக்குனாலே ஒரு டிராவல் கண்டிப்பா இருக்குங்க. அது சின்ன சின்னதா கூட இருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க அந்த மாதிரியான டிராவல் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த வாரம் ஏதோ ஒரு டிராவல் உங்களுக்கு இருக்கும். முருகனோ சிவபெருமானோ நீங்க நம்பக்கூடிய தெய்வம் யாரோ அவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு தெரியுது, அதெல்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி சரண்டர் ஆகுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு நான் உன் கூடவே இருக்கேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. சரி, செட் 2வை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்துக்கான அஃபர்மேஷன் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் சொல்ல போகிற அஃபர்மேஷனை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லையும் டைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக காலையிலையோ நைட் டைம்லையோ இந்த அஃபர்மேஷனை நீங்கள் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன் சொல்ல சொல்லவே உங்கள் லைஃப் பாசிட்டிவாக மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த ப்ரெடிக்ஷன் நவம்பர் மாதம் 10ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன். இன்ட்ரோல நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இப்போ நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I surrender, I shine, I succeed. Universe moves with me. Comment பாக்ஸ்லையும் எனக்கு மறக்காம டைப் பண்ணுங்க. செட் 2வை செலக்ட் பண்ணவங்க இந்த ரீடிங் ரெசனேட் ஆச்சான்றதையும் மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போ செட் 3யை செலக்ட் பண்ணவங்களுக்கான இந்த வாரத்துக்கான பலன் என்னன்னு நம்ம பார்க்கலாம். செட் 3 வீடியோவை பார்க்குறவங்க செட் 3ன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிட்டு இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க.
செட் 3யை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு இந்த வாரம் லைஃப்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இது வரைக்கும் முன்னேற்றமே இல்லை, கிணத்துல போட்ட கல் மாதிரி உங்க லைஃப் இருந்தது அப்படின்னா அதுல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும், முன்னேற்றமும் இருக்கும். செட் 3யை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாரம் டிராவலுமே இருக்கும். அதே மாதிரி செட் 3யை பார்க்குறவங்க நேத்து நம்ம சேனல்ல போட்ட ராசி பலன் வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டான எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. செட் 3யை பார்க்குறவங்க புத்திசாலிகளா இருப்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஓவர் திங்கிங்கும் இருக்கு. ஒரே சமயத்துல 2-3 வேலைகளை செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த கார்டுமே டிராவலை குறிக்குது. செட் 3யை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த வாரம் டிராவல் இருக்கும். வெளியூருக்கு, வெளிநாடுக்கு இது மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். படிப்புக்காக வெளியூர் போகலாமான்னு ஒரு சிலர் யோசிச்சிங்கன்னா இது கரெக்டான வாரம்ங்க. படிப்புக்காகவோ வேலை சம்பந்தமாவோ வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமா போகலாம். இது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இந்த வாரம் நீங்க பேலன்ஸ்டா இருந்தாலே போதும். பேலன்ஸ்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வாரம் நீங்க ரிலீஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் கார்டு நமக்கு வந்திருக்கு. இந்த லவ்வர்ஸ் கார்டையும் இதையும் சேர்த்து பார்க்கும்போது நிறைய மனக்குழப்பம், ஓவர் திங்கிங் உங்க மனசுல இருக்கு. அதை நீங்க ரிலீஸ் பண்ணுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்பவே நீங்க நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்குறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். சரி, இந்த வாரம் நீங்க செய்ய வேண்டிய விஷயம், எதையும் தனிச்சு செய்யணும்னு நினைக்காதீங்க. ஒரு டீம் ஒர்க்கா பார்த்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்க முடியும்னா ஹெல்ப் கேளுங்க. அதே மாதிரி உங்க திறமைய, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. திரும்பியும் படிப்பு சம்பந்தமான ஒரு கார்டை இங்க நான் பார்க்குறேன். படிப்பு சம்பந்தமா ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா தாராளமா இந்த வாரம் எடுக்கலாம். இந்த வாரம் அதுக்கான சரியான நேரமா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி செட் 3ல இருக்கிறவங்க இந்த வாரம் டாக்குமெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்துல சைன் பண்றீங்கன்னா அது எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு சைன் பண்ணுங்க. ஈவன் படிப்புக்காக ஏதாவது அப்ளை பண்றீங்கன்னா கூட உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டா நீங்க வச்சுக்கோங்க.
யூனிவர்ஸ் இந்த வாரம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஃபைனல் மெசேஜ் என்னன்னா, நேர்மையா ஹானஸ்டா இருந்தீங்கன்னா உங்க லைஃப்ல எல்லாமே பேலன்ஸ்டா போகும். இங்க டாக்குமெண்ட்டுக்கே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை கரெக்டா வச்சிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. புதுசா சைன் பண்றீங்கன்னா செக் பண்ணிட்டு சைன் பண்ணுங்க. அதை தான் இந்த கார்ட்லையும் நமக்கு யூனிவர்ஸ் சொல்றாங்க. ஆக மொத்தம் செட் 3யை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க பேலன்ஸ்டாகவும் டாக்குமெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டிய வாரம்னே சொல்லலாம். 3யை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அஃபர்மேஷனை கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஃபுல்லா இந்த அஃபர்மேஷனை ஒன்று காலை நேரத்திலேயோ அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியோ நீங்க எழுதுங்க. எழுதுறதுக்கு டைம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் அமைதியான இடத்துல உட்கார்ந்து இந்த அஃபர்மேஷனை கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லுங்க. I am aligned, balanced and guided by truth. இதை கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த ப்ரெடிக்ஷன் நவம்பர் மாதம் 10ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன். இன்ட்ரோல நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருங்க. மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.